ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மார்ச் மாதத்திற்குண்டான மகர ராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் மகர ராசியினருக்கு கிடைக்கப்பெறும், இந்த மார்ச் மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு மகர ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பிறந்தோம். நான் சீதா மகாலட்சுமி பேசுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மார்ச் மாதம் வசந்த காலம் தொடங்கக்கூடிய காலகட்டங்க. இந்த மாதத்துல நெருப்பு கிரகமான செவ்வாய் தன்னுடைய பகை கிரகமான சனி பகவானோடு கும்ப ராசியில இணைய போகிறாரு. மகர ராசியில உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் மார்ச் 15ஆம் தேதி முதல் கும்ப ராசியில ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனியோடு இணைய போகிறாரு. பகை கிரகங்களினுடைய கூட்டணி மகர ராசி அன்பர்களுக்கு சாதகமா அமைய பெறப்போகிறதா அல்லது பாதகமான நிலையை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு முன்பாக கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 7 புதன் பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகிறாரு. சுக்கிரன் கும்ப ராசிக்கு 7ஆம் தேதி மாறுகிறாரு. 14ஆம் தேதி சூரிய பகவான் மீன ராசிக்கு மாறப்போகிறாரு. மார்ச் 15 செவ்வாய் பகவான் கும்பத்துல சனியுடன் சேரப்போகிறாரு. மார்ச் 26 மேஷ ராசிக்கு புதன் பெயர்ச்சியும் மார்ச் 31ஆம் தேதி சுக்கிரன் மீன ராசிக்கும் மாறப்போகிறாங்க. இதன் காரணமா இந்த மார்ச் மாதமானது மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க போகிறதுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படும். உடல் நலன்ல சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு நீங்களாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். மாதத்தினுடைய பிற்பகுதி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவுவதற்கான காலமாகவும் அமையப்பெறுகிறது. அதே சமயம் புதிய முயற்சிகள் எதிலையுமே இந்த மாதம் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது வேலை சுமை உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக தாங்க இருக்கும். உடன் பணி புரியிறவங்க உதவிக்கரம் நீட்ட வந்தாலும் அவர்களிடம் அளவோடு பழகி கொள்வது உங்களுக்கு நன்மையை தரும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கண்டிப்பாக இருக்குங்க. தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் சாதகமாக முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதத்தினுடைய தொடக்கம் அப்படின்னு வரும்பொழுது கலவையான பலன்களை தந்தாலும் சவால்கள் நிறைந்த காலகட்டமாக அமைய பெற்றாலும் மாதத்தினுடைய பிற்பகுதியானது ஓரளவிற்கு உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு மாத பிற்பகுதியில் ஏற்படுங்க.
உடல் நலன்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். அதே சமயம் மூன்றாவது நபரிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலையை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் பிற்பகுதி சாதகமான சூழ்நிலையே நிலவுதுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு கண்டிப்பா லாபம் இருக்க பெறும். அதனால உங்களுடைய தொழிலை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிதாக எந்த தொழிலையுமே அதிக அளவு முதலீடு செய்கிறத மட்டும் இந்த மாதத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பண நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா தொழில் முன்னேற்றம் அடையாமல் ஒரு மந்த நிலையிலேயே காணப்படுவதற்கான வாய்ப்பாகவும் இருக்கும். அதனால் புதிதாக நீங்கள் தொழில் தொடங்கியிருக்கீங்க, புதிய வியாபாரம் தொடங்கியிருக்கீங்க அப்படின்னா தற்போதைக்கு அதில் அதிக அளவில் முதலீடு செய்ய வேண்டாம். அதே மாதிரி இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுனால பிரச்சனைகளும் உங்களை அவ்வப்போது சூழ்ந்து கொண்டே தாங்க இருக்கும். பொருளாதாரம் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் மறுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு பணவரவு ஏற்படுகிறதோ அதே அளவிற்கு பார்த்தீங்கன்னா செலவுகளும் மறுபுறம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பணவரவு அதிகமாக இருக்குது, நாம் என்ன வேணாலும் செலவு பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஆடம்பர செலவு, அத்தியாவசியமற்ற செலவுகள், வீண் விரய செலவுகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் பார்க்கும் பொழுது பண விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய கையிருப்பு குறையலாம். அப்படி இல்லைன்னா சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதனால் பணத்தை எப்பொழுதுமே சேமிக்க பழகி கொள்ளுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுடைய நிகழ்கால வாழ்க்கையையும் சரி எதிர்கால வாழ்க்கையையும் சரி சிறப்பாக அமைய பெற செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பணவரவு எவ்வளவு ஏற்படுகிறதோ அதை சேமிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிக அளவில் செலவு செய்வதை முற்றிலுமாக தவிர்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் உங்களுக்கு எதிர்மாறாகவும் நடக்கலாம். இது சரியாக நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது தவறாக முடிவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. அதே சமயம் பகையாகக்கூடிய உறவால் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. சில நேரங்களில் பார்க்கும் பொழுது உடன் பணிபுரிகிறவங்க அல்லது சகோதரர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுனால அந்த உறவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகையாக மாறும். பகையாக மாறக்கூடிய இந்த மாதிரியான உறவுகளில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத மறைமுக பிரச்சனைகள், மறைமுகமான தொந்தரவுகள் அடிக்கடி ஏற்படலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சகோதர சகோதரிகள் மத்தியிலையும் சரி, சகப்பணியாளர்கள் மத்தியிலையும் சரி, ஏதேனும் பிரச்சனை எழுகிறது அப்படின்னா சுமூகமாக பேசி தீர்த்து கொள்ளுங்க. இது பெரும்பாலான பிரச்சனையை தவிர்க்கும், உறவும் பகையாக மாறாமல் தவிர்க்கப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கடந்த மாதம் போலவே மார்ச் மாதத்தின் தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பல கிரகங்கள் இடம் மாறுது. மாதத்தின் தொடக்கத்தில் உச்சம் பெற்ற செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறாங்க. ஆட்சி பெற்ற சனியுடன் புதன் மற்றும் சூரியன் இணைந்திருக்காங்க. சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கை இந்த மாதத்தினுடைய முதல் பாதி தரக்கூடிய பலன்களையும் இரண்டாவது பாதியில தரக்கூடிய பலன்களையும் வேறுபடுத்தி காட்டும். அதே மாதிரி புத ஆதித்ய யோகம், சூரிய மங்கள யோகம், சுக்கிர மங்கள யோகம் அப்படின்னு பலவிதமான யோகங்களும் மகர ராசியில மற்றும் கும்ப ராசியில ஏற்படுதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா புதன் இந்த மாதம் 2 முறை ராசிகளை மாற்றுகிறாரு. அதனாலேயே இந்த மார்ச் மாதம் மகர ராசிக்கு பல விஷயங்கள்ல கணிசமான மாற்றங்களை ஏற்படுத்தினாலும் சில விஷயங்கள் மோசமான விளைவையும் தரக்கூடும். அப்படிங்கிறதுனால எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது வீடான கும்ப ராசியில மற்றும் மூன்றாவது வீடான மீன ராசியில பல கிரகங்களினுடைய சஞ்சாரம் நடக்குதுங்க. அதாவது மார்ச் 7 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில சனியுடன் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு மூணாவது வீடான மீன ராசிக்கு செல்கிறாரு. மார்ச் 26 அன்று மீன ராசியில இருந்து மேஷத்துல குருவுடன் இணைகிறார். மார்ச் 15 அன்று மகர ராசியில உச்சம் பெற்ற செவ்வாய் மகர ராசியில இருந்து இரண்டாவது வீடான கும்ப ராசிக்கு செல்கிறாரு. ஏப்ரல் 22 வரைக்கும் கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாரு. மார்ச் 7 அன்று மகர ராசியில இருந்த சுக்கிரன் கும்ப ராசிக்கு பயிற்சியாகிறாரு. மார்ச் 31 வரைக்கும் கும்பத்துல சனி பகவானுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறாங்க. இது ரொம்பவும் சாதகமான பயிற்சி அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மார்ச் 14ஆம் தேதி அன்று சூரியன் இரண்டாவது வீட்டில் இருந்து மூன்றாவது வீட்டுக்கு பயிற்சியாகிறாரு. செவ்வாய், சூரியன் மற்றும் சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் இரண்டாவது வீட்டில் 3 கிரகங்கள், மூன்றாவது வீட்டில் 3 கிரகங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்காது. அதாவது மார்ச் மாதத்தினுடைய ஒரு பகுதியில் சில நாட்களை மட்டும் ஒதுக்கினா ஒட்டுமொத்தமாக இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லணும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மாத தொடக்கத்தில் எதிர்பார்த்த விஷயங்கள் பற்றிய சாதகமான செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி நீங்கள் விரும்பிய இடத்திற்கு மாற்றப்படுவதற்கு, அப்படி இல்லைன்னா சில முக்கிய பொறுப்புகளை பெறுவதற்கு நீண்ட காலமாக முயற்சித்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய விருப்பங்கள் கண்டிப்பாக இந்த மார்ச் மாதம் நிறைவேற அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நிதி நிலைமை மேம்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மாதத்தினுடைய நடுப்பகுதியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் அவசரமாக எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க.
அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பணியை சிறப்பாக செய்தால் மேலதிகாரிகளினுடைய பாராட்டையும் பெற முடியும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நிறைவேறும். வெளிநாட்டில் தொழில் செய்ய முயற்சிப்பவர்களுக்கு இருந்த பெரும் தடைகள் நீங்க பெறும். நிலம் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளும் விலகும். நிலம் கட்டிடங்கள் வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுங்க. வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு மாதத்தின் நடுப்பகுதியில் அதிக லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. காதல், குடும்பம், திருமண வாழ்க்கை அப்படின்னு எல்லாமே மார்ச் மாதம் மகர ராசிக்கு சாதகமாக இருக்கும். சில விஷயங்கள் மற்றும் கொஞ்சம் சிக்கலான பிரச்சனைகளை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இரண்டாவது வீட்டுக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிரனால மாதம் முழுவதும் நீங்க மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. காதல் மலரக்கூடிய மாதமாகவும் இந்த மார்ச் மாதம் அமையப்பெறுகிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய காதல் உறவு வலுவாகவும் வாய்ப்பிருக்கு. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இனிய தருணங்களை கிடைக்கவும் வாய்ப்பிருக்கு. அதே சமயம் மாதத்தினுடைய பிற்பகுதி சற்று அலைச்சல் இருக்க செய்யும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு முடிவையும் கவனமாக எடுக்க பாருங்க. இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய உணவு பழக்கத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது முக்கியம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் சந்திப்பீங்க. அதே மாதிரி புதன் மூன்றாவது வீட்டுக்கு செல்வது ஒரு பக்கம் சாதகமான பலனை தந்தாலும் மற்றொரு பக்கம் உஷ்ணம், அலர்ஜி, நரம்புகள் சம்பந்தமான நோய்களை ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் கூடுதலாக செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. மார்ச் மாதம் மகர ராசிக்கு இரண்டாம் பாதியில கொஞ்சம் தடுமாற்றத்தை ஏற்படுத்தலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தின் மீது அக்கறை அதிகளவு தேவைப்படக்கூடிய காலகட்டம். இதை தவிர மார்ச் மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமான காலகட்டமாகவே அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாதுங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் ஆஞ்சநேயரை வழிபட அனைத்து வித பிரச்சனைகளும் விலகும். உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும், பயமோ விலகப்பெறும். முருகப்பெருமானை வழிபட குடும்பத்தில் சுபிக்ஷமும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும்.